ம- மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கடந்த பதினஞ்சு மாதங்களாக பல்வேறு
சகாயம்.
பாக்கியசெல்வி.
எந்த ஏரியாக்கா? அது தெரியும், அது தெரியும். ஆறாவது வார்டு. எவ்வளோ நாள் அலைஞ்சிங்க? சரி, நன்றி. சரி, வாங்க.
பாக்கியசெல்வி.
அருண் பிரகாஷ்.
வாங்க, படிங்க. வாழ்த்துக்கள்.
அருண் பிரகாஷ்.
சரி.
அருண் பிரகாஷ். அடுத்தது
அடுத்து சரண்யா.
எந்த ஏரியாங்க? சரிங்க, வாங்க.
பாலச்சந்தர்.
இது பரவாயில்ல. சரி சரி.
பாலச்சந்தர். அடுத்தது
மாரிமுத்து.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பிடிச்சிருக்கோங்க. ரைட், நன்றி.
சோனாச்சலம்.
சோனாசலம்.
ஏங்க, நீங்கள் மாறி நின்னுக்கோங்க. அந்தந்த சோன் வரையில் மாறி நின்னுக்கோங்க.
இசக்கி.
அவ்வளோதான். போங்க, வாழ்த்துக்கள்.
இசக்கி.
சரி, நன்றி.
அடுத்து
வாழ்த்துக்கள்.
திருமணி.
திருமணி.
பத்மநாபன்.
திருமணி இல்லை, வர திருமணி.
திருமணி பத்மநாபன்.
எந்த ஏரியாங்க? நீங்கள் தானா? சரி சரி, நன்றிங்க.
சித்ராஜ்.
பரவாயில்ல. சரி, கை கொடுங்க, கை கொடுங்க. ரைட், நன்றி. சரி சரி, இந்தாங்க, ஆர்டர் வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள். சரி, நீங்கள் எந்த ஏரியாம்மா? சரி, நன்றி.
பழனிவேல்.
நீங்கள் தானா? இல்லை, கோமதி. நன்றி, வாழ்த்துக்கள்.
சோனாச்சலம்.
சரி,
சோனாச்சலம்.
வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள்.
வர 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 ஆசீர்வாதம். அடுத்து
வாங்கிக்கோங்க, வாழ்த்துக்கள்.
ஜோசப் நஸ்ரீன் பாபு.
சரி, நன்றிங்க.
ஜோசப்.
அறுபது வார்டு முடிச்சாச்சு. சராசரி நம்ம ம- நகராட்சித்துறை டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் இரநூறு இரநூத்தி முப்பதுன்னு வந்திருக்கு. நிறைய கிளியர் பண்ணிட்டோம். இருந்தாலும் இன்னும் வேங்க வராத மனுவும் இது போக மொத்த மொத்தமாக கேம்ப் நடக்குது. இந்த மண்ணில் வர மனுவும் கொடுக்கும். உங்களோட நோக்கம் நல்லாவே தெரியும். இந்த நிகழ்ச்சியில் அதாவது நம்ம வந்து கிரீவன்ஸ் மீட்டிங் ஒரு பதினாலு மாதம் ஒரு ஆணையர் இருந்தாங்க. ஏற்கனவே முன்னோடி ஒரு ஆணையர் இருந்தாங்க. இப்போ புதியதாக வந்திருக்காங்க. எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திக்கிறேன். இந்த நிகழ் நிகழ்ச்சியில் கலந்துருக்க ஆணையர் அவர்களே, நம்ம மாநகராட்சி அதிகாரி அவர்களே, இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மக்கள் அதான் நம்ம மாநகராட்சி வந்து வீடு தேடி சென்று கொண்டிருக்கிறது. நிறைய ஆர்டரை வீட்டில் போய் கொடுப்போம். ஏன்னா அந்த முகாமில் வந்து மனு கொடுத்துட்டாங்க, ஆனால் ஆர்டர் வாங்க வர மாட்டேங்கிறாங்க. வீடு தேடி நம்ம ஏசி வராங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் வராங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய என்னென்னா, சாலை போட்டாச்சு, கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை போட்டாச்சு. இன்னொரு எண்ணூறு சாலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் மூன்று மாதம் நடைமுறைக்கு வந்துடும். கடந்த முறை, அதாவது மூன்று ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ஒரு ஒரு மலைக்கு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் நடைபெற்றாச்சு. இப்போ நம்ம மாநகராட்சி செய்ய வேண்டிய என்னென்னா, நிறைய இடத்துல அதாவது என்விரான்மெண்ட் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காண்டி, பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கிறக்காண்டி நிறைய மரம் வச்சுட்டு வரோம். இருந்தாலும் திருப்பி திருப்பி இந்த கேரி பேக் யூசேஜும் சரி, ரோடு சைடு வீசுகிறது இருக்குது. நீங்கள் அனைத்து மக்களும் ஒத்துழைப்பாக தான் கேரி பேக் நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓடை ஆறு கிலோமீட்டர் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுலேயும் வீசாமல் இருக்குன்ற கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்து அரு வருகை தந்த அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கம்.
முத்தம்மாள்.
வாங்க, பிடிக்கும்.
முத்தம்மாள்.
நன்றிங்க. அங்கே பாருங்க. சரி, ஓட்ட அவரும் இருக்காரா? ரைட்,
சராஃபி.
சரிங்க, கொடுத்துருங்க. வணக்கம்மா. எந்த ஏரியா உங்களுக்கு? சரி சரி சரிக்கா.
இப்படி வந்துருங்க,
நான் எந்த ஏரியா? சரி, வாழ்த்து. சரிங்க, குயிக்காக நடந்தா? சரி, உபயோகம். நன்றிங்க, நன்றி. சரி, கொடுத்துருங்க. வாழ்த்துக்கள்மா. எந்த ஏரியா உங்களுக்கு? சரி, பிரபாகர் யார் உங்களுக்கு? சரிங்க, வாங்கி வாங்க, அதான் பிடிங்க. இல்லை, இங்கே இங்கே இங்கே. ஆ சரி, பாருங்க. ஆ நன்றி. இங்கே பிடிங்க. சரி, அடுத்த.
ராணி இந்த இருபத்தி எட்டாந்தேதி முகாம் போட்டிருந்தோம். அந்த ரெப்ளிகா நாங்கள் எழுதி கொடுத்துருந்தோம். இப்போ அது மாற்றி கொடுத்துருக்காங்க.
எதுக்கு, என்ன இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க?
அந்த நம்பர், டோர் நம்பர், தண்ணி பில் டோர் நம்பர் கணக்காக இருந்துச்சு. தண்ணி பில்லில் நம்பர் மாறி இருந்துச்சு. அதுக்காக எழுதி கொடுத்துருந்துச்சு.
சரி.
இப்போ கணக்காக திருத்தி கொடுத்துட்டாங்க.